இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நீங்கள் கோளம் ஒன்றின் மொத்த மேற்றளப்பரப்பை எவ்வாறு கணிக்கலாம் என்றும் அரைக்கோளம் ஒன்றின் மொத்த மேற்றளப்பரப்பை எவ்வாறு கணிக்கலாம் என்றும் அறிந்து கொள்வீர்கள். முதலிலே நாங்கள் கோளத்துக்கு உதாரணங்களை பார்ப்போம். நாம் வாழுகின்ற பூமி, இது ஓர் கோள வடிவமானது. விளையாட்டுக்கு பயன்படுத்துகின்ற பந்து, இது ஓர் கோள வடிவமான பொருளாகும். கோளம் ஒன்றின் மேற்றள பரப்பு, இதற்கான சூத்திரத்தை நாங்கள் தற்பொழுது பார்ப்போம். உருவிலே காட்டப்படுவது ஆர் ஆரே கொண்ட ஓர் கோளம் ஆகும். இந்த ஆர் ஆரேயுடைய கோளத்தின் பரப்பளவானது எஸ் என குறிக்கப்படின் இந்த எஸ் 4 பை ஆர் வர்க்கம் என்பதால் தரப்படும். இங்கு ஆர் இதன் ஆரை. இதனை எவ்வாறு மனதில் இலகுவாக ஞாபகப்படுத்தி வைத்திருக்கலாம் என்று தற்பொழுது பார்ப்போம். ஆர் ஆரையுடைய இந்த கோளத்தின் உயரத்துக்கு சமனான உயரமுடையதும் அதே ஆரையையும் உடைய ஓர் உருளையை நோக்குவோம். இங்கு இதன் ஆரையும் இதன் ஆரையும் சமனாக காணப்படுகின்றது. இதன் ஆரை ஆர் என்பதால் இந்த உயரம் ஆர், இதிலிருந்து இவ்வளவு உயரம் ஆர். எனவே அடியிலிருந்து இதுவரையுமான இந்த உயரம் 2R. ஆகவே இந்த உருளையின் இந்த உயரம் 2R ஆகும். தற்போது இந்த உருளையின் மேற்றள பரப்பை காண்போம். இந்த வளைந்த மேற்றள பரப்பானது 2 பை ஆர் எச்சினால் தரப்படுகின்றது. சாதாரணமாக h என்பது இவ்வுருளையின் உயரமாகும். இங்கு hக்கு பதிலாக நாங்கள் 2R ஐ பிரதியிடும் பொழுது எமக்கு 2 பை ஆர் தர 2R, அது உண்மையிலே 4 பை ஆர் வர்க்கம் என்பதற்கு சமனாக வருகின்றது. இது கோளத்தின் மேற்றள பரப்புக்கு சமனாகும். இவ்வாறு நாங்கள் இலகுவாக மனதில் வைத்துக் கொள்ள முடியும். எனவே ஆர் ஆரையுடைய கோளத்தின் மேற்றள பரப்பு எஸ் ஆனது அதே ஆரையையும் 2R உயரத்தையும் கொண்ட ஓர் உருளையின் வளை மேற்பரப்புக்கு சமனாகும். தற்பொழுது கோளம் ஒன்றின் மேற்றள பரப்பு காணும் முறையை பார்ப்போம். இங்கே இதிலே ஆர் ஆறு உடைய ஓர் கோளமானது காட்டப்படுகின்றது. இது அதன் மையம், மையத்தினூடான கிடைவிட்டம், இது நிலைக்குத்து விட்டம் என கொள்வோம். அதே போல இங்கே ஆர் ஆரையும் 2R உயரமும் உடைய ஓர் உருளை காட்டப்படுகின்றது. இது அவ்வுருளையை இரண்டாக பிரிக்கின்ற ஓர் கோடு என கொள்வோம். இதன் ஆரை ஆர் காட்டப்படுகின்றது. தற்பொழுது இந்த அச்சிலிருந்து X தூரத்தில் டெல்டா எக்ஸ் தடிப்புடைய ஓர் கீலத்தை கருதுவோம். அதேபோல் இந்த உருளையிலும் இந்த கோட்டிலிருந்து எக்ஸ் தூரத்தில் டெல்டா எக்ஸ் தடிப்புடைய ஓர் சிறிய கீலத்தை கருதுவோம். கருதும் போது இந்த ரெண்டு சிறு கீலங்களும் பரப்பில் சமன் என்ற முடிவை நாங்கள் உயர்கணிதத்திலே நிறுவலாம். உண்மையிலே இங்கு டெல்டா எக்ஸ் என்பது ஒரு சிறிய கணியம், சிறிய உயரம் என்பதற்காக பயன்படுத்துகின்ற பதம். ஆகவே இதனை அவதானிக்கும் போது கோளத்தில் டெல்டா எக்ஸ் உயரமுடைய சிறு கீலத்தின் மேற்பரப்பு உருளையில் அதே டெல்டா எக்ஸ் உயரமுடைய சிறு கீலத்தின் வெளிமேற்பரப்புக்கு சமனாக இருக்கும். இங்கே இவ்வாறான சிறிய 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 கீலங்களினது இந்த கூட்டுத்தொகை இந்த கோளத்தின் மொத்த பரப்பை உருவாக்கும். அதேபோல் இவ்வாறான சிறிய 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 கீலங்களினது மொத்த கூட்டுத்தொகை இந்த உருளையினது பரப்பை உருவாக்கும். இது இரண்டும் பரப்பில் சமன் என்பதால் இதிலிருந்து இதுவரையான அந்த சிறு கீலங்களினது கூட்டுத்தொகை, இதிலிருந்து இதுவரையான இந்த சிறு கீலங்களினது கூட்டுத்தொகை, அதாவது வெளி மேற்பரப்புகள்கிட்ட கூட்டுத்தொகை இரண்டும் சமனாக வரும். இந்த முறையிலே நாங்கள் இதனை நிறுவலாம். இதை நீங்கள் உயர்தரத்திலே நிறுவி பார்க்கலாம். உதாரணம், 21 சென்டிமீட்டர் விட்டமுடைய கோளமொன்றின் மேற்றள பரப்பளவு யாது என ஒரு கேள்வி கேட்கப்படின் இதற்கு நாங்கள் எவ்வாறு விடையளிப்பதென்று பார்ப்போம். தற்பொழுது இப்படியான ஒரு கோளம் தரப்பட்டு இருக்கின்றது. இதன் ஆரை ஆர் என கொள்வோம். எமது சூத்திரத்தின்படி ஆர் ஆரையுடைய கோளமொன்றின் மேற்றள பரப்பானது 4 பை ஆர் வர்க்கம் என்பதனால் தரப்படும். எனவே இந்த பிரச்சனத்தில் நாங்கள் இந்த கோளத்தின் ஆரையை கணிக்க வேண்டும். ஆகவே தீர்வுக்கு வரும்போது முதலாவதாக கோளத்தின் ஆரை ஆரை கணிப்போம். விட்டம் தரப்பட்டுள்ளமையால் விட்டத்தை இரண்டால் வகுக்கும் போது ஆரை பெறப்படுகின்றது. ஆகவே இது 21 கீழ் 2 சென்டிமீட்டர் ஆகும். இனி கோளத்தின் மேற்றள பரப்பை காண்போம். இது 4 பை ஆர் வர்க்கத்துக்கு சமன். பைக்கு 22 கீழ் 7ஐயும் ஆர் இருக்கும் இடத்திலே 21 கீழ் 2ஐயும் பிரதியிடும் போது இவ்வாறு பெறப்படும். இதனை மேலும் சுருக்கும் போது 7 3 முறை இந்த 4 இந்த ரெண்டுடனும் நீங்குகின்றது. ஆகவே 22 மீதமாக இருக்கின்றது. 7ஆல் 21 பிரிக்கும் போது 3 வருகின்றது. இந்த 21 இவ்வாறு வருகின்றது. இதனை மேலும் சுருக்கும் போது 22 3ஆல் பெருக்கும் போது 66 பெறப்படுகின்றது. இந்த 21 அப்படியே போட்டு பெருக்கப்படுகின்றது. ஆகவே இதன் பெருமானம் 1386 சென்டிமீட்டர் வர்க்கம் என கிடைக்கின்றது. அடுத்ததாக உதாரணம் 2 பார்ப்போம். இங்கு ஒருவரிடம் 4 மீட்டர் பக்க நீளமுடைய சதுரத்துக்கு மட்டுமட்டாக தீந்தை பூசக்கூடிய அளவு தீந்தை உள்ளது. அவர் அந்த தீந்தை முழுவதையும் பயன்படுத்தி எத்தனை மீட்டர் ஆருடைய கோளம் ஒன்றுக்கு தீந்தை பூச முடியும் என்பதனை காண்க என்று கேட்கப்படுகின்றது. இதனை பார்க்கும்போது முதலிலே அவரிடம் உள்ள தீந்தை பூசப்படக்கூடிய பரப்பு நம்மால் கணிக்க முடியும். இந்த தீந்தை முழுவதையும் பயன்படுத்தி கோளம் ஒன்றுக்கு தீந்தை பூச முடியுமாயின் நாம் எவ்வளவு பரப்புக்கு அதை பயன்படுத்த முடியுமோ அந்த அளவு பரப்பு உடைய ஓர் கோளத்தை கற்பனை செய்ய வேண்டும். ஆகவே தீர்வாக சதுரத்தின் பரப்பளவை முதலில் கணிப்போம். இது 4 தர 4, நீளம் 4, அகலம் 4, 16 மீட்டர் வர்க்கம். இந்த தீந்தை முழுவதையும் பயன்படுத்தி பூசவல்ல கோளத்தின் ஆரை 6 மீட்டர் என கொள்வோம். இங்கு ஏற்கனவே சதுரம் மீட்டரில் தரப்பட்டிருக்கின்றபடியால் கோளத்தின் ஆரையையும் மீட்டரில் எடுப்போம். ஆகவே சதுரத்தின் மொத்த மேற்றள பரப்பானது கோளத்தின் மேற்றள பரப்புக்கு சமன். தற்பொழுது சதுரத்தின் மேற்றள பரப்பு நமக்கு தெரியும், அது 16 மீட்டர் வர்க்கம். கோளத்தின் மேற்றள பரப்பு 4 பை ஆர் வர்க்கம் மீட்டர் வர்க்கம். மீட்டர் வர்க்கம் என்பது இங்கு அலகு. இதனை மேற்கொண்டு நாங்கள் அவதானித்தோமாயின் 16 மீட்டர் வர்க்கம் 4 தர பை இருக்கிற இடத்துல 22 7 நாங்கள் பிரதியிட முடியும். ஆர் வர்க்கம் மீட்டர் வர்க்கம் அப்படியே வரும். இங்கே மீட்டர் வர்க்கம் மீட்டர் வர்க்கம் என்பது இல்லாமல் போகும். 4ஆல் இங்கே வகுக்க முடியும். எனவே இது 4 சமன் 22 7 ஆர் வர்க்கம் என பெறப்படும். இங்கே நாங்கள் ஆர் வர்க்கத்தை எழுவாய் மாற்றுகின்றோம். எழுவாய் மாற்ற முதல் இரண்டு பக்கமும் ரெண்டால் வகுக்க முடியும். ரெண்டால் வகுக்கும் போது இது 11, இது 2. இந்த ரெண்டே ஏழால் பெருக்கும் போது 14, அது மேலே வரும் சமன்பாட்டுக்கு அங்கால. இது 11 என வரும், அது கீழே வரும். ஆகவே ஆர் வர்க்கம் 14 கீழ் 11 என பெறப்படுகின்றது. இதிலிருந்து ஆறினது பெறுமதி சக அல்லது சய வர்க்கமூலத்துக்குள்ளே 14 கீழ் 11 என பெறப்படும். இங்கு ஆரை நேர்கணியம் என்பதால் ஆர் ஆனது சக வர்க்கமூலம் 14 கீழ் 11 என பெறப்படும். எனவே இதுதான் அவ்வாறு நாங்கள் தயாரிக்கக்கூடிய கோளத்தின் ஆரே ஆகும். மூன்றாவது உதாரணத்தை பார்ப்போம். இங்கு 5 சென்டிமீட்டர் ஆருடைய 4 கோளங்களின் மொத்த மேற்றள பரப்பானது 10 சென்டிமீட்டர் ஆருடைய கோளம் ஒன்றின் மேற்பரப்புக்கு சமனாகும் என நிறுவுக என கேட்கப்படுகின்றது.
இவ்வாறான சந்தர்ப்பத்திலே நாங்கள் முதலில் 5 சென்டிமீட்டர் ஆருடைய 4 கோளங்களிலிருந்து மொத்த பரப்பை காண்போம். பின்னர் 10 சென்டிமீட்டர் ஆருடைய கோளம் ஒன்றின் மேற்றள பரப்பை காண்போம். இவை இரண்டும் சமனென நிறுவுவோம். ஆகவே தீர்வாக முதலில் 5 சென்டிமீட்டர் ஆருடைய கோளத்தின் மேற்றள பரப்பை காண்போம். இது 4 பை ஆர் இருக்கிற இடத்திலே நாங்கள் 5 பிரதியிடும் போது இது 5இன் வர்க்கம் என பெறப்படுகின்றது. எனவே இது 25 தர 4 100 பை என பெறப்படும். ஆகவே இவ்வாறான 4 கோளங்களின் மொத்த மேற்றள பரப்பு எம்மால் கணிக்க முடியும். இதை 4ஆல் பெருக்க வேண்டும், 400 பை. இதனை ஓராவது சமன்பாடு என கொள்வோம். தற்போது 10 சென்டிமீட்டர் ஆருடைய கோளம் ஒன்றினது மேற்றள பரப்பை காண்போம். வாய்ப்பாட்டிலே பிரதியிடும் போது 4 பை ஆர் வர்க்கம். இங்கு ஆருக்கு பதிலாக நாங்கள் 10 பிரதியிடுகிறோம். பிரதியிடும் போது இது 100, 100ஐ 4ஆல் பெருக்கும் போது 400. ஆகவே இது 400 பை என பெறப்படுகின்றது. இதை இரண்டாவது சமன்பாடு என கொள்வோம். இங்கே ஒன்றிலும் இரண்டிலும் கணிக்கப்பட்ட இந்த பெருமானங்கள் சமனாக இருப்பதால் இந்த 5 சென்டிமீட்டர் ஆருடைய 4 கோளங்களின் மொத்த மேற்றள பரப்பும் 10 சென்டிமீட்டர் ஆருடைய கோளத்தின் மேற்றள பரப்பும் சமனாக காணப்படும். இதுவே தீர்வு. தற்போது அரைக்கோளம் ஒன்றின் மொத்த மேற்றள பரப்பை காண்போம். முதலாவதாக திண்ம அரைக்கோளத்தை பார்ப்போம். திண்ம அரைக்கோளம் என கூறும்போது இங்கே ஒரு கோளமானது அதன் விட்டம் வழியே அரைவாசியாக வெட்டப்பட்டு பெறப்படுகின்ற கோளமானது அரைக்கோளம் எனப்படுகின்றது. அத்துடன் இது முழுவதும் திண்மமாக அடைக்கப்பட்டிருக்கும். இங்கே காற்று வெளி ஏதும் இருக்காது. இதனை கருதும் போது எமக்கு மேலே ஓர் தட்டை மேற்பரப்பு, இது ஒரு வட்ட தட்டை மேற்பரப்பு, ஆர் ஆருடைய வட்டம் என்பதால் இதன் பரப்பு பை ஆர் வர்க்கம் ஆகும். கீழே ஒரு வளைந்த மேற்பரப்பு காணப்படுகின்றது. இது முழு கோளத்தின் அரைவாசி ஆகும். ஆகவே இது 2 பை ஆர் வர்க்கம் ஆகும். முழு கோளத்தின் 4 பை ஆர் வர்க்கமாக இருப்பதால் அரை கோளத்தின் வளைமேற்பரப்பு 2 பை ஆர் வர்க்கம் ஆகும். ஆகவே மொத்த மேற்றள பரப்பு 3 பை ஆர் வர்க்கம் ஆகும். அடுத்ததாக பொல் அரைக்கோளம் ஒன்றை பார்ப்போம். பொல் அரைக்கோளம் என கூறும்போது இங்கே உள்ளே வெளி காணப்படும். இதன் தடிப்பு புறக்கணிக்கக்கூடிய மெல்லியதானது என கொண்டோம் ஆயின் இதற்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரே அளவான வளைமேற்பரப்பு காணப்படுகின்றது.
ஆகவே இந்த உள் வளைமேற்பரப்பு 2 பை ஆர் வர்க்கம், அரைக்கோளத்துக்கு 2 பை ஆர் வர்க்கம் என நமக்கு தெரியும். அதே போல இந்த வெளி வளைமேற்பரப்பு 2 பை ஆர் வர்க்கம். எனவே இது இரண்டினதும் கூட்டுத்தொகை 4 பை ஆர் வர்க்கம் என்பது இதன் மொத்த மேற்றள பரப்பாகும். தற்போது மேலும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அருகே காட்டப்பட்டுள்ள உருவானது ஏ ஆரையையும் வர்க்கமூலம் 3a உயரமும் கொண்ட ஓர் செவ்வட்ட கூம்பினையும் அதே ஆரையை உடைய அரைக்கோளம் ஒன்றினையும் அதன் அடிகளில் ஒட்டி பெறப்பட்ட பம்பரம் ஒன்றை குறிக்கின்றது. இப்பம்பரத்தின் மொத்த மேற்றள பரப்பு 4 பை ஏ வர்க்கம் ஆகும் என நிறுவுக என கேட்கப்படுகின்றது. இதை எவ்வாறு நிறுவலாம் என பார்ப்போம். தீர்வுக்கு வருவோம். இங்கு ஓர் அரைக்கோளமும் செவ்வட்ட கூம்பும் கொண்டு இப்பம்பரமானது அமைக்கப்படுகின்றது. கோளத்தின் ஆரை ஏ என தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆர் ஏ ஆகும். செவ்வட்ட கூம்பின் உயரம் வர்க்கமூலம் 3a என தரப்பட்டுள்ளது. எனவே H ஆனது வர்க்கமூலம் 3a ஆகும். எமக்கு இந்த கூம்பின் வளைமேற்பரப்பு காண வேண்டிய தேவை இருப்பதால் இதன் சாய் உயரம் எமக்கு தேவை. இதனை L என கொள்வோம். L என கொண்டு இந்த L ஏயின் சார்பிலே நாம் பெற வேண்டும். ஏனெனில் விடையிலே L சம்பந்தப்படவில்லை. ஆக A மட்டும் பங்கு கொள்கின்றது. எனவே இந்த L ஏயின் சார்பில் பெறுவதற்கு நாம் இந்த முக்கோணியிலே, அதாவது இது ஒரு செங்கோண முக்கோணி, பைதகரஸ் தேற்றத்தை பாவித்து எல்லை பெற முடியும். ஆகவே தற்போது நாங்கள் முக்கோணம் OABயிலே பைதகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தினோமாயின் அதனது செம்பக்கம் எல்லினது வர்க்கம் மற்றைய இரு பக்கங்கள் ஆறினதும் ஏச்சினதும் வர்க்கங்களினது கூட்டுத்தொகைக்கு சமன் என்பதை நாங்கள் பயன்படுத்த முடியும். இதிலே பிரதியிடுவோம். எல் வர்க்கம் சமன் ஏ வர்க்கம் சக ஹெச்சுக்கு பதிலாக வர்க்கமூலம் 3a பிரதியிடும் பொழுது இது வர்க்கமூலம் 3a முழுவதும் வர்க்கம் என பெறப்படுகின்றது. ஆகவே இதிலே இருந்து எல் வர்க்கம் ஏ வர்க்கம் சக 3a வர்க்கத்துக்கு சமனாக வருகின்றது. இது 4a வர்க்கம். இதிலிருந்து எல் சக அல்லது சய வர்க்க மூலம் முழுவதுக்கும், அப்போ அது 2a என பெறப்படுகின்றது. ஏன் இங்கே நாங்கள் நேர்கணியம் எடுக்கின்றோம் என்றால் எல்லானது சாய் உயரம் அது ஒரு நேர்கணியம். தற்பொழுது நாங்கள் எல்லை கண்டுவிட்டோம். இனி மொத்த மேற்றளப்பரப்பை இலகுவாக கணிக்கலாம். பம்பரத்தின் மொத்த மேற்றளப்பரப்பு இது கூம்பினது வளைமேற்பரப்பினதும் இந்த அரைக்கோளத்தினது வளைமேற்பரப்புக்கும் சமன். கூம்பின் வளைமேற்பரப்பானது பை ஆர் எல்லால் தரப்படுகின்றது. இது இங்கு ஆர் என்பது அதன் ஆரை, எல் சாய் உயரம். அரைக்கோளத்தின் வளைமேற்பரப்பு 2 பை ஆர் வர்க்கத்தினால் தரப்படுகின்றது. இங்கு ஆர் என்பது அரைக்கோளத்தின் ஆரை. இனி இதிலே பை ஆர் எல் என்பவற்றுக்கு நாங்கள் பெருமானங்களை பிரதியிடும் போது இவ்வாறு புறப்படுகின்றது. பை ஆர் ஏ எல் 2 ஏ, இது 2 பை ஆருக்கு பதிலாக ஏ போடுகின்றோம், ஏ வர்க்கம். ஆகவே இது 2 பை ஏ வர்க்கம் சக 2 பை ஏ வர்க்கம், மொத்தமாக 4 பை ஏ வர்க்கம். இதுதான் கேட்கப்பட்ட கேள்வியாக காணப்படுகின்றது. ஆகவே மொத்த மேற்றள பரப்பு பம்பரத்தின் 4 பை ஏ வர்க்கம். ஐந்தாவது உதாரணத்தை பார்ப்போம். அருகே காட்டப்பட்டுள்ள உருவானது 14 சென்டிமீட்டர் ஆரையுடைய திண்ம செவ்வட்ட கூம்பொன்றிலிருந்து 7 சென்டிமீட்டர் ஆரையுடைய திண்ம அரைக்கோளம் ஒன்றை வெட்டி அகற்றுவதன் மூலம் தயாரிக்கப்படுகின்றது. இத்திண்மத்தின் மொத்த மேற்றள பரப்பை காண்க என கேட்கப்படுகின்றது. ஆகவே இங்கே அவதானித்தோமாயின் இது ஒரு பெரிய திண்மக்கோளம், அதிலேருந்து இந்த சிறிய திண்ணக்கோளம் வெட்டி அகற்றப்படுகிறது. வெட்டி அகற்றப்படுவதனால் உண்டாகும் உரு, அந்த உருவினது மேற்றளங்களை பார்த்தோமாயின் ஒன்று வெளியாலே ஒரு வளைந்த மேற்பரப்பு இருக்கின்றது, மேலே ஒரு வட்ட தட்டை மேற்பரப்பு இருக்கின்றது. அதிலே பெரிய வட்டத்திலே இருந்து சிறிய வட்டம் வெட்டி அகற்றப்பட்டதாக காணப்படுகின்றது. மற்றதாக இதன் உள்ளே ஓர் சிறிய வட்ட வளை மேற்பரப்பு இருக்கின்றது. எனவே நாங்கள் தீர்வுக்கு வருவோம். திண்மத்தின் மொத்த மேற்றள பரப்பானது வெளி வட்ட பரப்போட மேல் தட்ட பரப்பை கூட்டி அதனுடன் உள் வலைப்பரப்பையும் கூட்ட வேண்டும். வெளி வலைப்பரப்பு அப்படியே இருக்கட்டும். இந்த மேல் தட்ட பரப்பானது பெரிய வட்ட பரப்பிலிருந்து சிறிய வட்ட பரப்பை கழிப்பதற்கு சமனாகும். அது இங்கே போடப்படுகின்றது. உள்வட்ட பரப்பு அப்படியே வருகின்றது. தற்போது இதற்குரிய சூத்திரங்கள் எழுதுவோம். வெளிவட்ட பரப்பு 2 பை R1 வர்க்கம். R1 என்பது வெளி வட்டத்தின் ஆரை 14 சென்டிமீட்டர் R1. இனி பெரிய வட்ட பரப்பு, அதிலிருந்து சிறிய வட்ட பரப்பை கழிப்போம். பெரிய வட்டத்தின் பரப்பு பை R1 வர்க்கம், R1 பெரிய வட்டத்தின் ஆரை, சிறிய வட்ட பரப்பு பை R2 வர்க்கம், R2 சிறிய வட்டத்தின் ஆரை. இனி உள்வட்ட பரப்பு அது R2 ஆரையுடைய வட்டத்தின் பரப்பு, அது 2 பை R2 வர்க்கம். இனி இதனை சுருக்குவோம். இங்கே 2 பை R1 வர்க்கம், இதிலே பை R1 வர்க்கம். ஆகவே இது 3 பை R1 வர்க்கம் என கிடைக்கின்றது. இங்கே 2 பை R2 வர்க்கம், இதிலே சய பை R2 வர்க்கம், இதிலே இருந்து ஒன்றை கழிக்கும் போது பை R2 வர்க்கம் என பெறப்படுகின்றது.
இனி நாங்கள் இதிலே பைக்கும் R1க்கும் பெருமானத்தை பிரதியிடும் போது 3 தர பை 22 7 R1 14 தர 14 சக இங்கே பை 22 7 தர R2 7 centimetre 7 தர 7. இதனை நாங்கள் சுருக்கும் போது இங்கே 7 14 2 முறை, இந்த 2ஆல் 14 பெருக்கும் போது 28, இந்த 22ஆல் 3 பெருக்கும் போது 66 இவ்வாறு போடுகின்றோம். சக இங்கே 7 7 இல்லாமல் போக 22 தர 7. இனி இதிலே நாங்கள் இதை பெருக்கினோமாயின் இந்த பெறுமதி, இதை பெருக்கினோமாயின் இந்த பெறுமதி கிடைக்கின்றது. ஆகவே இது ரெண்டினதும் கூட்டுத்தொகைக்கு சமன். ஆகவே இது ரெண்டையும் கூட்டும் பொழுது 2002 என பெறப்படும். ஆகவே இதன் மொத்த மேற்றள பரப்பு 2002 சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். ஏனெனில் இதன் ஆரைகள் சென்டிமீட்டரில் இருக்கின்றபடியால். ஆகவே சாராம்சமாக ஆர் ஆருடைய கோளம் ஒன்றின் மேற்றள பரப்பு எஸ் ஆனது 4 பை ஆர் வர்க்கம் ஆகும் எனவும், ஆர் ஆருடைய திண்ம அரைக்கோளம் ஒன்றின் மொத்த மேற்றள பரப்பு எஸ் ஆனது 3 பை ஆர் வர்க்கம் ஆகும் எனவும், தடிப்பு புறக்கணிக்கக்கூடியதும் ஆர் ஆரை உடையதுமான பொல் அரைக்கோளம் ஒன்றின் மொத்த மேற்றள பரப்பு எஸ் ஆனது 4 பை ஆர் வர்க்கம் ஆகும் என்பதனையும் நாங்கள் அறிந்துள்ளோம். நன்றி.